தங்கத்தினுடைய விலையானது இப்படி அதிகரித்து காணப்படுவதற்கு என்னென்ன காரணங்கள்? விலை குறையும் என்று எதிர்பார்த்த நிலையில் தற்பொழுது மேலும் அதிகரிப்பு அதிகரித்து காணப்படுகிறது. கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரத்தி இரநூறு முதல் நாலாயிரத்தி ஐநூறு டாலர்கள் என்ற அளவிற்கு வர்த்தகம் நடைபெற்றிருக்க வேண்டிய ஒரு தங்கமானது தற்பொழுது கடந்த சில ஆண்டுகளாகத்தான் இப்பொழுது, அது கடந்த சில ஆண்டுகள் கூட இல்லை, கடந்த ஒரு ஆறு மாத காலத்திலே ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை பார்த்திருக்கின்றோம். தங்கத்தினுடைய விலை வந்து சர்வதேச விலையில ஏறும். அதே சமயத்தில் டாலருடைய விலையானது வீழ்ச்சி அடையும் பொழுது இந்திய ரூபாயினுடைய வீழ்ச்சியானது கட்டுப்படுத்தப்படும். தங்கம் என்பதை பொறுத்தவரை இதை வந்து ஒரு முதலீடு என்பதில் மாற்றமே கிடையாது. அவர்களுடைய போர்ட்ஃபோலியோவில் பார்க்கும்பொழுது பத்து சதவீதமோ அல்லது பதினை பதினைந்து சதவீதமோ அவர்களுடைய தேவையை பயன்படுத்தி அதை முதலீடாக மேற்கொள்ளலாம். இரண்டாயிரத்தி பதினொன்று மற்றும் தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிட்டத்தட்ட பதினான்கு வருட காலத்தில் தங்க வெள்ளியினுடைய விலையில எத்தகைய மாற்றத்தையும் நாம் பார்க்க முடியவில்லை. தங்கத்தினுடைய விலை ஏற்றம் அளவிற்கு வெள்ளியினுடைய விலை சர்வதேச சந்தையில் ஏறவில்லை. ஆக வெள்ளி வந்து இன்னும் மேலே செல்வதற்கான வாய்ப்புகள் மிக பிரகாசமாக இருக்கின்றன. Mister and Mrs Finance நேயர்களுக்கு எனக்கு அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சர்வதேச சந்தையில் தங்கத்தினுடைய விலை கிடுகிடு என்று உயர்ந்து காணப்படுகிறது. இந்திய விலைகளிலும் அதனுடைய பிரதிபலிப்பை நாம் பார்க்கின்றோம். எல்லோருக்கும் ஒரு ஒரு முதலீடு என்று பார்க்கும் பொழுது தங்கம் தான் முதலில் எல்லோருக்கும் ஞாபகத்துக்கு வருகிறது. தங்கத்தினுடைய விலையானது இப்படி அதிகரித்து காணப்படுவதற்கு என்னென்ன காரணங்கள்? விலை குறையும் என்று எதிர்பார்த்த நிலையில் தற்பொழுது மேலும் அதிகரிப்பு அதிகரித்து காணப்படுகிறது. ஏன் தங்கத்தினுடைய விலை இந்த அளவுக்கு அதிகரிக்கிறது? ஏற்கனவே நம்ம வந்து ஒரு கச்சாயினுடைய விலை அதிகரிப்பு, சென்செக்ஸ் பங்குச்சந்தைகளுடைய வீழ்ச்சி, இவை இவை அனைத்துமே வந்து ஒரு காரணமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இஸ்ரேல் மற்றும் ஈரான் நாடுகளுக்கு இடையிலான ஒரு போர் பதட்டம் வந்து இந்த தங்கத்தினுடைய விலையானது அதிகரித்து காணப்படுவதற்கு முக்கிய காரணமாக சொல்லப்படுகிறது. ஸோ இப்போ இந்த நிலையிலிருந்து தங்கம் எந்த இடத்துக்கு செல்லும்? ஏற்கனவே நாம் பலமுறை கூறியிருக்கிறேன். அதாவது தங்கத்தினுடைய விலையானது மற்ற முதலீடுகளை காட்டிலும் ஒரு கடந்த ஒரு ஐந்து அல்லது பத்து வருடங்களாகவே பின்தங்கியே காணப்பட்டது. என்னுடைய கணிப்பின்படி பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரத்தி இரநூறு முதல் நாலாயிரத்தி ஐநூறு டாலர்கள் என்ற அளவிற்கு வர்த்தகம் நடைபெற்றிருக்க வேண்டிய ஒரு தங்கமானது தற்பொழுது கடந்த சில ஆண்டுகளாகத்தான் இப்பொழுது, அது கடந்த சில ஆண்டுகள் கூட இல்லை, கடந்த ஒரு ஆறு மாத காலத்திலே ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை பார்த்திருக்கின்றோம். ஸோ இது ஒரு வெரி மச் அண்டர் வேல்யூடு கமாடிட்டியாக இருந்தது. மிகவும் ஒரு மற்ற அசட்ஸில் பார்க்கும்பொழுது தங்கத்தை ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது தங்களுடைய விலை குறைவாக காணப்படுது. நமக்கு வேண்டுமானால் இந்திய ரூபாயில் பார்க்கும்பொழுது இது வந்து விலை ஏற்றமாக பார்க்கின்றோம். சர்வதேச அளவில் நிகழக்கூடிய காண அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தை எடுத்துக்கொண்டால் அவர்களுடைய கடன் சுமையானது தொடர்ந்து அதிகரித்தே காணப்படுகிறது. ஸோ எப்போது இந்த டாலருக்கும் அமெரிக்க டாலருக்கும் தங்கத்துக்குமான ஒரு தொடர்பு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு முதல் ஒரு தொடர்பு ஏற்படுத்தப்பட்டது. அந்த டாலருக்குமான ஒரு தங்கத்துக்குமான ஒரு தொடர்பு ஏற்பட்ட பிறகு தங்கத்தினுடைய விலையானது டாலரினுடைய மதிப்பின் அடிப்படையில் தான் நிர்ணயம் செய்யப்படுகிறது. ஸோ டாலருடைய வீழ்ச்சி என்பது தங்கத்துக்கு ஒரு பாசிட்டிவ் செய்தியாக தான் பார்க்கப்படுகிறது. கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு ஆறு மா ஜனவரி மாதத்தில் பார்க்கும் பொழுது அமெரிக்காவினுடைய டாலருடைய மதிப்பு, அதாவது இந்த டாலருடைய மதிப்பு என்பது டாலர் இண்டெக்ஸ் என்ற வகையில் நம்ம வந்து பார்க்கலாம். டாலர் இண்டெக்ஸ் வந்து கிட்டத்தட்ட நூற்றி ஏழாக காணப்பட்டது. அதற்கு முன்பாக அதற்கு முந்தைய அதிபர் இருக்கும் பொழுது தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஒன்பதாக இருந்தது. இந்த ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு டாலர் வந்து ஒரு வலுவான நிலைக்கு சென்றது. ஆக நூற்றி ஏழு என்ற குறியீட்டில் காணப்படுது. தற்பொழுது நேற்றைய வர்த்தகத்தில் பார்க்கும்போது தொண்ணூற்றி எட்டு புள்ளி நான்கு ஐந்தாக குறைந்து கொள்கிறது. ஆக டாலருடைய மதிப்பு வந்து கடந்த ஒரு இரண்டு மாதங்களாக பார்க்கும்போது இந்த டேரிஃப் அந்த அதர் திங்ஸ் வந்ததுக்கு பிறகு அவருடைய பொருளாதாரத்தில் ஒரு ஏற்றத்தில் தொய்வு ஏற்படலாம் என்கின்ற ஒரு அச்சம் வந்து முதலீட்டாளர்களுக்கு இடையே ஏற்பட்டுள்ளது. ஆக டாலருடைய மதிப்பு குறைகிறது, தங்கத்தினுடைய விலை அதிகரித்து காணப்படுகிறது. இப்போ இது எந்த இடத்துல போய் நிற்கும்? இது வந்து ஏற்கனவே நான் குறிப்பிட்டபடி பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் டாலருக்கு மேலே தான் இது வந்து தங்கத்தினுடைய விலை வந்து நிச்சயமாக சர்வதேச சந்தையில் வர்த்தகமாவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கின்றன. இதனுடைய ரேலி யாராலையும் கணிப்பிட்டு க ஒரு அறுதியிட்டு, அதாவது ஒரு நாலாயிரத்தி நூறுல நிற்குமா, இரநூறுல நாலாயிரத்தி இரநூறுல நிற்குமா யாராலையும் சொல்ல முடியாது. ஆக நான்காயிரம் டாலர்களை தொட்டு அதற்கு மேலாகத்தான் வர்த்தகம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் மிகப்பெரிய அளவில் இருக்கின்றன. ஒன்று. இரண்டாவதாக இதுக்கு அடுத்தபடியாக பார்க்கும்போது சில்வர் எடுத்து நேற்றைய வர்த்தகத்தில் தங்கத்தினுடைய விலையானது மூவாயிரத்தி நானூறு டாலர்களை தொட்டி ஒரு ட்ராய் அவுன்ஸ் என்ற அளவிற்கு வர்த்தகம் நடைபெறுகிறது. இதுதான் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் டாலருக்கு மேலாக செல்லும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். இந்த ஐநூறு டாலருடைய விலை ஏற்றமானது இந்திய விலையில எப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட இப்பொழுது நேற்றைய வர்த்தகத்தில் ஒன்பதாயிரத்தி நூறு அல்லது ஒன்பதாயிரத்தி இரநூறு என்ற அளவுக்கு ஒரு கிராமினுடைய விலை இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தினுடைய விலையானது வர்த்தகமாகி வருகிறது. இது வந்து ஐந்து இலக்கத்தை தொட்டு மேலே ஏறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் முதல் பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு கிராம் என்ற அளவிற்கான விலை ஏற்றத்தை நாம் சந்திக்க போடும். ஏனென்றால் இதில் ஒரே ஒரு ஒரு பாசிட்டிவ் நியூஸ் என்ன என்று பார்த்தோமே ஆனால், தங்கத்தினுடைய விலை ஏற்றம் வந்து டாலருடைய வீழ்ச்சியின் அடிப்படையில் நடைபெறுகிறது என்று ஏற்கனவே நாம் குறிப்பிட்டோம். டாலருடைய வீழ்ச்சி என்பது இந்திய ரூபாயினுடைய நேர் எதிராக இருக்கிறது. அதாவது நம்முடைய இந்திய ரூபாயினுடைய மதிப்பு வந்து அதிகரிக்கக்கூடும். இது வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸ். அதாவது ஒரு பிரேக் போடுற மாதிரி இருக்கும். அதாவது தங்க சர்வதேச விலை ஏற்றம் அதனுடைய பிரதிபலிப்பு இந்திய விலைகளில் காணப்படும். ஆனால் ருப்பியினுடைய டிப்ரிசியேஷன் ஏற்கனவே பார்க்கும்போது தங்கத்தினுடைய விலையும் அதிகரிக்கும், ருப்பியும் டிப்ரிஷியேட் ஆகும். அப்போ இரண்டு விதமான ஒரு தாக்குதல்கள் தங்கத்தின் மீது காணப்பட்டது. இப்போது வரக்கூடிய காலகட்டத்தில் நான் எப்படி எதிர்பார்க்கிறேன் என்றால், தங்கத்தினுடைய விலை வந்து சர்வதேச விலையில ஏறும், அதே சமயத்தில் டாலருடைய விலையானது வீழ்ச்சி அடையும் பொழுது இந்திய ரூபாயினுடைய வீழ்ச்சியானது கட்டுப்படுத்தப்படும். ஆக நாம் இறக்குமதி செய்யும் போது குறைந்த அளவுக்கு நம்மளோட பணத்தை கொடுத்து நம்ம வந்து தங்கத்தை இறக்குமதி செய்யலாம். ஸோ ஒரு ஒரு விதமான ஒரு பாசிட்டிவ் நியூஸ் இருக்குது என்றாலும் இப்போதைய காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேலே செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன தங்கத்தை பொறுத்தவரை. நம்ம அடுத்த கேள்வி நம் மனதில் ஏற்படக்கூடியது, இந்த தற்போதைய மூவாயிரத்தி ஐநூறு டாலர் என்பது நாலாயிரம் டாலர் என்ற அளவிற்கு எப்போது செல்லும், எவ்வளோ காலகட்டத்தில் நம்ம இதை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். இதையெல்லாம் வந்து இப்போ இஸ்ரேல் ஈரானுடைய போர் பதட்டமானது அடுத்த பற்ற மற்ற நாடுகளுக்கிடையே எத்தகைய இதனுடைய இந்த போர் பதட்டமானது மேலும் அதிகரிக்குமே ஆனால் மிக குறுகிய காலத்திலேயே இது ஏறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஏனென்றால் எப்போதுமே ஒரு அசெட் அண்டர் வேல்யூவாக இருக்கும் பொழுது அதை ஜஸ்டிஃபை செய்வதற்கு, அதாவது நியாயப்படுத்துவதற்காக விலையேற்றமானது உடனடியாகவே ஏறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அதாவது ஒரு இது வந்து யாரையும் நம்ம வந்து வாசகர்களுக்கோ நேயர்களுக்கோ பயமுறுத்துவதற்காக இல்லை. வர்த்தகம் என்பது எப்படி நடைபெறுகிறது? ஒரு செய்தியின் அடிப்படையில் நடைபெறுகிறது. செய்தி என்பது முடிந்து போனது செய்தி, ஆனால் வரக்கூடிய செய்திகளை அடுத்துதான் வர்த்தகமானது நடைபெறுகிறது. அதாவது எதிர்கால வர்த்தகத்தும், அதாவது எதிர்கால செய்தியின் அடிப்படையில் நிகழ்கால வர்த்தகம் நடைபெறுகிறது. ஆக இது நடக்கலாம் அது நடக்கலாம் என்று ஒரு முதலீட்டாளர்களிடையே பல்வேறு விதமான ஒரு எண்ணங்கள் வரல வரக்கூடும். அப்படிப்பட்ட சமயத்தில் பார்க்கும்போது ஒரு குறுகிய காலகட்டத்திலேயே கூட இந்த நாலாயிரம் டாலர்கள் என்பது தொடர்வதற்கான வாய்ப்புகள், அதாவது ஒரு இரண்டு மாத காலத்திலேயே கூட வருவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கின்றன. அதன் பிறகு ஒரு ஆதாய பதிவு என்பது என்று வரலாம். அதாவது ப்ராஃபிட் புக்கிங் நம்ம சொல்றோம். எந்த சந்தையிலுமே வந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வரும். பட் அந்த ஆதாய பதிவு எவ்வளவு காலகட்டத்துக்கு நீடிக்கிறது, அதற்குள்ளாகவே இன்னொரு எதிர்மறையான செய்திகள் வந்தால் அந்த அந்த கட்டத்திலிருந்து அடுத்த கட்டத்துக்கு செல்கின்றன. ஸோ தங்கம் என்பதை பொறுத்தவரை இதை வந்து ஒரு முதலீடு என்பதில் மாற்றமே கிடையாது. அவர்களுடைய போர்ட்ஃபோலியோவில் பார்க்கும்பொழுது பத்து சதவீதமோ அல்லது பதின் பதினைந்து சதவீதமோ அவர்களுடைய தேவையை பயன்படுத்தி அதை முதலீடாக மேற்கொள்ளலாம். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது வெள்ளியினுடைய விலை எப்படி இருக்கிறது. வெள்ளி வந்து ஒரு ட்ராய் அவுன்ஸ் வந்து முப்பத்தி ஆறு டாலர்களாக காணப்படுகிறது. இந்த ஏற்கனவே தொட்ட உச்சம் என்று பார்க்கும்போது இரண்டாயிரத்தி இருபதுலையும் சரி, இரண்டாயிரத்தி பதினோரு பதினோராம் ஆண்டுலையும் வந்து மொத்த கமாடிட்டிஸ்லையும் பார்க்கும் பொழுது, அதாவது சந்தை சார்ந்த பொருட்கள் எல்லாம் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மிகப்பெரிய உச்சத்தை சந்தித்தன. அப்போதைய உச்சம் என்பது இந்திய ரூபாயில சில்வனுடைய விலை என்று பார்க்கும்பொழுது ஒரு கிலோ எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய்க்கு சென்றது. சர்வதேச சந்தையில் பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து டாலர்களாக காணப்பட்டது. இன்னும் இப்பொழுது இன்றைய இரண்டாயிரத்தி பதினொன்று மற்றும் தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிட்டத்தட்ட பதினான்கு வருட காலத்தில் தங்க வெள்ளியினுடைய விலையில எத்தகைய மாற்றத்தையும் நாம் பார்க்க முடியவில்லை. எப்போதுமே சந்தைகளில் பார்க்கும் பொழுது இதெல்லாம் வந்து சைக்கிளிக்கல் ஸ்டாக்ஸ், அதாவது சைக்கிளிக்கல் கமாடிட்டிஸ். கமாடிட்டிஸ் சொன்னாலே சைக்கிளிக்கல், அதாவது ஒரு ஒரு சுற்று மேல் நோக்கி நகர்ந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட காலம் செல்லும், அதன் பிறகு மீண்டும் ஒரு சரிவு காணப்படும், அதிலேயே ஒரு கொஞ்ச காலத்துக்கு பயணம் செய்யும், மீண்டும் ஒரு புதிய உச்சத்தை தொடும். ஸோ இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டுல காணப்பட்ட அந்த வெள்ளியினுடைய விலையை தொடுவதற்கு இன்னும் அருகாமையிலே இல்லை வெள்ளியினுடைய விலை. அதாவது இப்பொழுது முப்பத்தி ஆறு டாலர்கள் என்பது கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து டாலர்களுக்கு செல்ல வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது என்று நான் நினைக்கின்றேன். கிட்டத்தட்ட ஒரு இன்னொரு நாற்பது சதவீதம் என்ற அளவிற்கு அதில் உச்சத்தை எதிர்பார்க்கலாம். அதிகரிப்பு வெள்ளியினுடைய விலையில அதிகரி சர்வதேச சந்தையில் நான் சொல்வது. ஸோ இது இந்திய விலையில எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று பார்த்தோமேயானால், சென்ற இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டுல வந்து எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாயாக ஒரு கிலோவினுடைய வெள்ளி காணப்பட்டது. தற்பொழுது ஒரு லட்சத்தி இருபதாயிரம் டாலர் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாயாக மாறியுள்ளது. இது கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் முதல் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் வரைக்குமான செல்வதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கின்றன. தங்கத்தினுடைய விலை ஏற்றம் அளவிற்கு வெள்ளியினுடைய விலை சர்வதேச சந்தையில் ஏறவில்லை. ஆக வெள்ளி வந்து இன்னும் மேலே செல்வதற்கான வாய்ப்புகள் மிக பிரகாசமாக இருக்கின்றன. குறிப்பாக நான் பார்ப்பது நேரடியாக வெள்ளியில் முதலீடு செய்வதை காட்டிலும் சில்வர் இடிஎஃப் என்ற முறையில் நாம் முதலீடு செய்வோமேயானால் அதற்கான பலன்கள் நமக்கு செலவுகள் குறைவாக இருக்கும். அதை நம் முதலீடு செய்யும் போது முதலீட்டு செலவுகள் சற்று குறைவாக இருக்கும், பயனும் நம்ம உடனடியாக விற்று வரலாம். ஸோ ஒரு சில்வர் இடிஎஃப்பை நாம் வந்து தொடர்ந்து கண்காணித்து எப்போதெல்லாம் இறங்குகிறதோ அப்போதெல்லாம் சில்வர் இடிஎஃப்பில் நாம் நிச்சயமாக முதலீடு செய்யலாம். குறிப்பாக கோல்டு சில்வர் ரேஷியோ என்று இருக்கிறது. அந்த தங்கத்தினுடைய விலைக்கும் வெள்ளியினுடைய விலைக்கும் உள்ள ஒரு பேரிட்டி. இது எப்படி நடைபெறுகிறது என்றால், தங்கத்தினுடைய விலைக்கு நாம் வந்து வெள்ளி எந்த அளவுக்கு அதனுடைய டாலர்களில் கொடுத்து முப்பத்தி ஆறு டாலர்கள் என்றால் அது அதாவது தங்கத்தினுடைய விலையில் எத்தனை அளவுக்கு வெள்ளியினுடைய கிராம் நாம் வாங்கலாம் என்பது பொறுத்து தான் கோல்டு சில்வர் ரேஷியோ. இப்போ இது வந்து மிகப்பெரிய ஒரு இடைவெளியில் காணப்படுகிறது. ஸோ மூவாயிரம் டாலருக்கும் முப்பத்தஞ்சு டாலருக்கும் இருந்த தங்கம் வெள்ளி ரேஷியோ தற்பொழுது மூவாயிரத்தி நானூறு வர்சஸ் முப்பத்தி ஆறு என்ற அளவில் காணப்படுகிறது. ஸோ தங்கத்தில் விலையேற்றம் ஏறியுள்ளது, ஆனால் சில்வரில் பிரதிபலிக்கப்படவில்லை. ஆகவே குறுகிய காலத்தில் சில்வர் வெள்ளியினுடைய விலை மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன.